அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, அல்லாஹுடைய கிருபையினால் ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் என்று சொல்லி வாக்களித்து விட்டோம். அல்ஹம்துலில்லா. அடுத்து ஆட்சி மாற்றத்திற்கு அல்லாஹ்விடத்தில் நம்ம அதிகமாக பிரார்த்தனை செய்யணும் இன்ஷா அல்லாஹ். ஏன் அப்படின்னா அல்லாஹ் குரானில் சொல்லியிருக்கிறான் இல்லையா, அல்லாஹும்ம மாலிக்கல் முல்கி துஅத்தில் முல்க மன் தஷா வ தன்சிவுல் உல்க மிம்மன் தஷா. அல்லாஹ் யாருக்கு ஆட்சி நாடுகிறானோ அவனுக்கு ஆட்சியை கொடுப்பான், யாருக்கு ஆட்சி நாடவில்லையோ அவர் அவர்களிடத்திலிருந்து ஆட்சியை பறிப்பான். துஇஸு மன் தஷா ஒ துதில்லு மன் தஷா. யாருக்கு கண்ணியத்தை கொடுக்குறானோ அவங்களுக்கு அல்லாஹு தாலா கண்ணியத்தை கொடுப்பான், யாருக்கு இழிவை கொடுக்குறானோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா இழிவு கொடுப்பான். அதனால இன்ஷா அல்லாஹ் வாக்களிப்பது நமது கடமை. அதற்கு பின்னால் ஆட்சி மாற்றத்திற்கு அல்லாஹ்விடத்தில் அதிகமாக நம்ம இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யக்கூடியவங்களா இருக்கணும். அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மல்லா யர்ஹம்னா. இறைவா, இரக்கம் காட்டாத ஆட்சியாளர்களை விட்டும் எங்களை எங் ஆட்சியாளர்களை எங்கள் மீது சாட்டி விடாதே அப்படின்ட்டு இறைவனிடத்தில் அதிகமாக நம்ம இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யணும். மறக்கவில்லை, இந்த பத்து வருஷ காலமும் எத்தனை இழப்புகள், எத்தனை ரணங்கள், எத்தனை மாறாத வடுக்களை நம்ம சந்திச்சிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாருடைய உள்ளத்தில் இருக்கிறதான் செய்யுது. அதுலேயும் சிறுபான்மை மக்கள் என்று சொல்லி நம்மளை ஒதுக்கி தள்ளி நம்மளுடைய உரிமைகளை பறித்து எத்தனையோ விஷயங்களில் நம்ம வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம். அதையெல்லாம் இறைவனிடத்தில் முறையிட்டு அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பிரார்த்தனை செய்யணும். இந்த உள்ளம் எதையுமே மறக்கலை, ஆசிஃபாவுடைய மரணத்தையும் மறக்கலை, அனிதாவுடைய இழப்பையும் மறக்கலை, சிஏஏ என்ஆர்சி என்று சொல்லக்கூடிய அந்த அந்த நாடு துரத்தல் என்று சொல்லக்கூடிய அந்த ஏ வேலையை மறக்கலை, முத்தலாக்கையும் மறக்கலை. மாட்டுக்கறியினால் அறுபது பேரை அல்லாதான் இதற்கான தீர்ப்பை மறுமையில் கண்டிப்பாக கொடுக்கணும். அறுபது பேரை படுகொலை செஞ்சாங்க பாருங்க, அதையும் நம்ம மறக்கலை. பர்தா போட தடை விதித்ததையும் நம் தம் நம்ம மறக்கலை. அதே போல் எத்தனை மஸ்ஜிதுகளை இடித்து தள்ளினார்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன். அதையும் நம்ம நம்மளால் மறக்கவே முடியாது. சங்கிகளுடைய அந்த சதி வலைகளை எத்தனை பேர் நம்ம சிக்கி தவிச்சு கொண்டு இருக்கிறோம். பாபர் மஸ்ஜித் மஸ்ஜிதுடைய தீர்ப்பு என்ன, ஜிஎஸ்டி வரி என்ன, பெட்ரோல் பெட்ரோல் டீசலுடைய அந்த விலைவாசியுடைய உயர்வு என்ன, பாமர மக்களுடைய கஷ்டங்கள். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹுதான் இதற்கான விடிவு காலத்தை கொடுக்கணும். கேஸ் சிலிண்டரை வாங்க முடியாமல் எத்தனை மக்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். விவசாயிகளை கண்டு கொள்ளாத அந்த கார்பரேட்டருடைய அரசு எப்படியெல்லாம் நமக்கு சதி வலை பின்னுச்சு. இப்படி நம்ம கண்ணை மூடுனா இவ்வளவு விஷயங்கள் நம்மளுடைய உள்ளத்தில் ரணமாக இருக்குது. அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்மளால் முடிஞ்சது வாக்களிச்சிட்டோம். எத்தனை பேர் எல்லா எந்தெந்த கட்சியில் வாழ் வாக்களிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கல்புக்கு தெரியும். எத்தனை பேர் எவ்வளோ கட்சிக்கு நம்ம வாக்களித்தாலும், எந்தெந்த சின்னத்துக்கு நம்ம வாக்களித்தாலும் அல்லாஹ் என்ன நாடுறானோ அதுதான் நடக்கும். அதனால் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்க. அல்லாஹ்விடத்தில் அதிகமாக இந்த ஆட்சி மாற்றத்திற்கு நம்ம பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மல்லா யர்ஹம்னா. திரும்ப திரும்ப அந்த ரப்பிடத்தில் அதிகமாக இதை கேளுங்க. இரக்கம் காட்டாத ஆட்சியாளர்களை ரப்பே எங்கள் மீது சாட்டிடாத அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடத்தில் நிறைய துஆ செய்யணும்.
ஆமன ரசூலில் வருமே அழகான துவாக்கள், அந்த துவாக்களை ஓதி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்வோம் இந்த ஆட்சி மாற்றுதலுக்கு. ரப்பனா லா துஆஹிதுனா இன் நசீனா அவ் அஹ்தஅனா. நாங்கள் ரப்பனா எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ நாங்கள் தவறிழைத்து விட்டாலோ எங்களை குற்றம் பிடித்து விடாதே ரஹ்மானே. ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. எங்கள் இறைவா, எங்கள் ரப்பே, எங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் மீது பளுவான விஷயங்களை சுமத்தியது போல எங்கள் மீதும் பளுவை சுமத்தி விடாதே ரஹ்மானே அப்படின்ட்டு நிறைய துவா செய்யுங்க. அதே போல் ரப்பனா வலா துஹம்மில்னா மாலா துவாக்கத்தலனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். எங்களுக்கு சக்தி இல்லாதது எங்கள் மீது சுமத்தி விடாதே ரஹ்மானே, எங்களை மன்னித்து விடு, எங்களுடைய பிழைகளை பொறுத்தருள்வாயாக, எங்கள் மீது கருணை காட்டு, நீயே எங்களின் பாதுகாவலன். இறை மறுப்பாளர்களுக்கு மறுப்பாளர்களின் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு உதவி செய் ரஹ்மானே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல நிறைய துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா காலங்கள் ஆக ஆக கியாம நாள் நெருங்க நெருங்க நிறைய நெருக்கடிகள், குழப்பங்கள், ஃபித்னாக்கள் எல்லாமே வரும். ஆனால் அல்லாஹ்விடத்துல அதிகமாக நம்ம பிழை பொறுப்பு தேடும் பொழுதும் மன்னிப்பை கேட்கும் பொழுதும் அவனிடத்தில் மன்றாடும் பொழுதும் இன்ஷா அல்லாஹ் ஒரு மாற்றுதலையும் ஒரு மாறுதலையும் அல்லாஹ் கண்டிப்பாக நிச்சயமாக கொடுப்பான். வல்ல ரஹ்மான் நம்மளுடைய இந்த இக்கட்டான சூழ்நிலைகளை நிவர்த்தி செய்து நல்லாட்சி அமைய அவன் அருள் புரிவானாக. ஆமீன். அதே போல் இறைவனிடத்தில் ரெண்டு ரக்காயத்து ஒரு நஃபில் இன்ஷா அல்லாஹ் தொழுது இறைவனிடத்தில் துவா செய்யுங்க. ஏன்னா அதுக்கு பின்னாடி நம்மளுடைய எதிர்கால எதிர்காலம் சொல்லும் பொழுது நம்மளுடைய சந்ததிகள் இதில் நிறைய பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால இறைவனிடத்தில் நிறைய நம்ம அந்த ஆட்சி மாற்றுதலுக்காக துவா செய்ய வேண்டும். அதே போல் இந்த ஒரு மூன்று துவாக்களையும் இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய துவாவில் நம்ம இணைத்திக் கொள்வோம். கடுமையான கடுமையான கஷ்டத்திலிருந்து அகல்றதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று துவாவை நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நமக்கெல்லாம் தெரிஞ்ச துவா தான். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா. அழகான துவா, எல்லோருக்குமே மனனமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவை நம்ம நிறைய துவா செய்வோம். நம்ம அந்த ஆட்சியுடைய ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி இந்த துவாக்கள்லாம் நிறைய செய்யணும். அதே போல் இரண்டாவது துவா யா ஹய்யு யா கையூமு பி ரஹ்மத்திக்க அஸ்தகீஸ், அழகான துவா. அதுலேயும் இஸ்முல் அஅலம் என்று சொல்லக்கூடிய அல்லாஹுடைய அந்த கண்ணியமான திருப்பெயர்கள் இருக்கக்கூடிய ஒரு அழகான துவா, ரொம்ப பவர்ஃபுல்லான துவா. அதே போல் மூன்றாவது துவா ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இந்த மூன்று துவாக்களையும் இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய பிரார்த்தனையில் சேர்த்துக்கொள்வோம். வல்ல ரஹ்மான் நல்லாட்சி அமைகிறதுக்கு நமக்கு கிருபை செய்யணும். ஏன் அப்படின்னா இறைவன் வந்து குரானில் சொல்கிறது போல் நம்ம தினமும் அல்லாஹ்விடத்தில் இப்படி நம்ம நம்மளை அறியாமலே நிறைய துவா செய்கிறோம். அதாவது ஒவ்வொரு தொழுகையிலையும் ஈயாக்க நஅபுது ஈயாக்க நஸ்தஈன், இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம் அப்படின்ட்டு நம்ம நிறைய துவா செய்வோம். அதை உள்ளுணர்ந்து தொழுகையில் ஓதும் பொழுது இன்ஷா அல்லாஹ் அதையும் நம்ம சேர்த்துக்கொள்வோம். வல்ல ரஹ்மான் நல்ல ஒரு ஆட்சி அமைவதற்கு நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இஸ்லாமிய மக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் முக்மீன்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத அளவிற்கு, இஸ்லாமிய மக்களுக்கும் மட்டும் கிடையாது எல்லா மதத்தினவர்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத அளவுக்கு ஒரு நல்ல ஆட்சியை அமைத்து ஒற்றுமையோடும் சந்தோஷத்தோடும் இருக்க கிருபை செய்வானாக. எல்லா மக்களுக்கும் அல்லாஹு தாலா நேர்வழி காட்டி இம்மையிலும் மறுமையிலும் சிறப்பான வாழ்வை வாழ அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. மீண்டும் அந்த துவா, அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மல்லா யர்ஹம்னா, என் இறைவா இரக்கம் காட்டாத ஆட்சியாளர்களுடைய ஆட்சியாளர்களை எங்கள் மீது சாட்டிவிடாதே ரஹ்மானே அப்படின்ட்டு அல்லாஹ்விடத்தில் நிறைய துவா செய்வோம். வல்ல ரஹ்மான் இந்த துவாக்களை ஏற்றுக்கொண்டு நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இதை கேட்டுட்டு எல்லாருக்குமே நீங்கள் வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த துவாக்களை எல்லாருமே ஓதட்டும். அதே போல் இரண்டு ரக்காய் தொழுது இன்ஷா அல்லாஹ் நம்ம துவா செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த நாம் பேசிய இந்த நல்லுபதேசங்களை கபூல் செய்து கொண்டு இதை கேட்டவர்களுக்கும் பேசி பேசியவர்களுக்கும் அல்லாஹ் நன்மை புரிவானாக. ஆமீன். இதில் கேட்ட துவாக்களையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.